Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் பலனடைகிறீர்கள். அதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை ஒரு நாள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 55ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொல்லி ஒரு தைரியமான வார்த்தையை தாவீது இங்க சொல்றதை பார்க்கிறோம். மூன்று வேளை நான் ஜெபம் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்? தியானம் பண்ணுவேன், முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொல்லி தைரியமா சொல்றதை நான் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சத்தத்தை கேட்கிறவர். தாவீது தைரியமா சொல்றான், அவர் என் சத்தத்தை கேட்பார். இன்றைக்கு நாம் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தோல்விகள், கஷ்டங்களை பட்டிருக்கிறோம். சில சமயங்களில் யாரும் உதவிக்கு வராத சூழ்நிலையிலே நாம் எவ்வளவு பேசியும் செயல்படாத வண்ணம், பேச்சு எடுபடாத வண்ணம் இருந்திருக்கிறோம். நம்முடைய சத்தத்தை யாரும் கேட்கறதுக்கே ஆள் இல்லாம இருந்திருக்கிறோம். ஆனா இந்த உலகத்தை படைத்தவர் நம்முடைய சத்தத்தை கேட்பார் என்று சொல்லி அனுபவத்தை குறித்து அவருடைய அனுபவத்தை சொல்லியிருக்கிறார். தாவீதின் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் ஆனாலும் ஆண்டவர் சத்தத்தை கேட்டு கேட்டு அவருக்கு அற்புதம் செய்திருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னோடு கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், மகிமைப்படுத்துவேன் சொல்லியிருக்கிறார். எத்தனை முறைகள், எத்தனை சூழ்நிலைகளில விடுதலை. அதான் கர்த்தர் சத்தத்தை கேட்கிறார். வேதாகமத்தில் நிறைய காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். வேதாகமத்தில் நிறைய காரியம், என்ன காரியம் தெரியுமா? நிறைய காரியங்களை பார்க்கிறோம். ஒரு நாள் பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஒரு இனமே 430 வருஷம் அடிமையா இருந்துச்சு எகிப்து நாட்டுல. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு இனம், ஆபிரகாமின் சந்ததி எகிப்துல 430 வருஷம் அடிமையா இருந்துச்சு. அடிமைத்தனம், அடிமைத்தனம், வேலை, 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 சரியான சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, வேலை, வேலை வாங்கி அவர்கள் ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அவர்கள் எல்லாரும் கூக்குரலிட்டார்கள். வசனம் சொல்லுது, அவருடைய கூக்குரலை கர்த்தர் கேட்டார். அந்த சத்தம், கூக்குரலை சத்தத்தை கர்த்தர் கேட்டு அதிலிருந்து விடுதலை பண்ணும்படி மோசேயை கர்த்தர் அனுப்பினார். பாருங்க, ஆண்டவர் யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்கிறாங்களோ, கஷ்டத்திலிருந்து கூப்பிடுறவங்க சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். அதை அறிந்திருந்தான் இந்த தாவீது. அதனால சொல்றான், அவர் என் சத்தத்தை கேட்டார். ஏன்னா இவர் அந்தி சந்தி மத்தியான வேளையில ஜெபம் பண்றார், விண்ணப்பம் பண்றாரு. பாருங்க, அது மாத்திரம் இல்லை, தியானம் பண்ணுகிறார். தானியேல் வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது தானியேலுக்கு விரோதமான எழும்பின ஜனங்கள் தானியேலை எப்படியாவது குற்றம் கண்டுபிடித்து அவனை சாகடிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். குற்றம் எந்த முறையிலும் கண்டுபிடிக்கவே முடியாது. கடைசி என்ன பண்ணாங்க தெரியுமா? இவன் ஆராதிக்கிற தேவன், இவன் ஆராதிப்பான், யார் பேச்சையும் கேட்காம அந்தி சந்தி மத்தியானம் உள்ள ஆராதிக்கிறவன் என்ற முறையில அவனை குற்றம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ராஜாட்ட சொல்லி, ராஜாவாகிய உம்மை தவிர யாரும் எதையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி இவனுக்காகவே ஒரு சட்டத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனால் இவன் எதையும் பார்க்காம மறுபடியும் அந்தி சந்தி மத்தியான வழியிலே ஆண்டவரை ஆராதனை பண்ண ஆரம்பித்ததை குற்றமாய் மாற்றி அவனை சிங்க கெபிகளிலே போட்டார்கள். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டபடினாலே சிங்க கெபியில சிங்கம் ஒன்றும் பண்ண முடியல. எத்தனையோ நாள் பட்டினி போட்டுதான் அங்க போடுவாங்க, சிங்கம் அப்படி அமைதியா இருந்தது. அடுத்த நாள் வந்து அவன் உயிரோட வந்ததை பார்த்தான். பாருங்க, இப்படித்தான் கர்த்தர் பாருங்க அவனுடைய சத்தத்தை கேட்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்க சத்தத்தை கேட்க வந்திருக்கிறார். இந்த கால வேளையில நீங்க ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறீங்களா? பல வருஷமா செபித்து கொண்டிருக்கிறீர்களா? பல மாதமாய் செபித்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு யாரும் உதவி செய்ய ஆள் இல்லையேன்னு சொல்லி உங்களுடைய நினைவுகளிலே சிந்தனைகளை யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? ஓ, பெற்றவர்களும் கைவிட்டு விட்டார்கள், மற்றவர்களும் கைவிட்டு விட்டார்கள், சொந்த பந்தங்கள் கைவிட்டு விட்டது, கூட பிறந்தவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீர்களா? அவர் உங்கள் சத்தத்தை கேட்பார். அவர் உங்கள் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பதிலளிக்க வருவார். இந்த உலகத்துல நீதி நேர்மை இருக்குமானால் சில ஆள் சொல்லுவாங்க, கடவுள் ஒருவர் இருந்தால் நீதி நேர்மையாய் அவர் செய்யட்டும்னு சொல்லுவாங்க. கடவுள் ஒருவர் இருக்கிறார், உங்க வாழ்க்கையிலே நீதியை தவிர வேற ஒன்றும் செய்ய மாட்டார். அதை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் சத்தத்தை கேட்கிறவர், கூப்பிடுகிற காக்கை குஞ்சின் சத்தத்தை கேட்கிறவர். பாருங்க, உலகத்தை படைத்த ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். அவருடைய வேதனைகளை அறிந்திருக்கிறார். அவருக்கு வேண்டியவர்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த காலையில் நீங்க அறிந்திருக்க வேண்டும். நீங்க பாருங்க, நம்ம அநேக நேரங்கள்ல நீங்க நினைக்கலாம், எனக்கு எங்க பேச்சை கேட்க ஆள் இல்லை, நான் சொன்னா கேட்க கூட ஆள் இல்லை, பிள்ளைகளோட கேட்கறது இல்லை, பிள்ளைகள் உதவி செய்கிறது இல்லை, பிள்ளைகள் எல்லாம் பெற்று வளர்த்து படிக்க வச்சு விட்டுட்டோம், எல்லாம் ஏமாத்திட்டாங்க, சொத்தை பிடுங்கிட்டு நடுரோட்டில் விட்டுட்டாங்க என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டு இருக்கிற குடும்பங்கள் ஏராளம். இந்த நாட்களிலே அன்பு தணிந்து போய்விட்டது. பிள்ளைகளுக்கு மேல பெற்றவர்களுக்கு அன்பு இல்லை, பெற்றவங்களுக்கு மேல பிள்ளைகளுக்கு அன்பு இல்லை. எங்க பார்த்தாலும் அவங்க பேச்சை கேட்க ஆள் இல்லை. ஆனா வசனம் சொல்லுகிறது, வசனம் சொல்லுகிறது, அவர் என் சத்தத்தை கேட்பார். இன்றைக்கும் இந்த நாட்கள்ல உங்களை யாரும் கேட்கலையா? கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்வார். யாரை கூப்பிட்டும் கேட்கட்டாலும் பரவாயில்ல, இயேசு மட்டும் கூப்பிடுங்க. இந்த உலகத்தை படைத்தவரை கூப்பிடுங்க, அற்புதம் செய்கிறவரை கூப்பிடுங்க, இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவரை கூப்பிட்டு பாருங்க. ஒரு அற்புதம் செய்கிறாரா இல்லைன்னு நீங்களே பாருங்க, நீங்களே சாட்சி சொல்லுங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிறவர். பாருங்க, எல்லா ஜனங்களும் அழுதுகிட்டு இருந்தாங்க. லாசர் மரித்து போனாங்க. ஆனா அந்த அழுகையின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் ஒரு அற்புதம் செஞ்சார் பாரு. என்ன அற்புதம் தெரியுமா? லாசரை உயிரோடு எழுப்பினார். நாலு நாள். இப்படி நம்முடைய அழுகையின் சத்தத்தை கேட்பார், கூப்பிடுற சத்தத்தை கேட்பார். என்ன சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்யும்படி ஒப்புக் கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், எங்கள் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்கிறவர், இந்த காலவெளியில யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை அடையாளத்தையும் காலையில செய்யுங்கப்பா. அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும், குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், தொழிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். நீர் அவர் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்ய போறதுக்காக நன்றி. இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த காலையில் ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய விடுதலை எல்லா ஜனத்துக்கும் உண்டாகும்படி செபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் உன் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்வார். ஒப்புக் கொடுங்க. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.